ஹலோ, நாம ஆராதிக்கிற தெய்வம் யார்? நம்மை அழைத்த தெய்வம் யார்? நம்மை தெரிந்து கொண்ட தெய்வம் யார்? நம்முடைய தேவனுக்கு ரூபம் இல்லை, சொரூபம் ஒன்றும் இல்லை, அவர் அழகானவர். ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே, ரூபம் இல்லை, ஆகையால் சொரூபம் ஒன்றும் இல்லையே. வார்த்தையாலே மகிமைப்படுகிறவர். அல்லேலூயா. உண்மையை சொன்னா கோபம் வரும் பாருங்க. ஒரு அல்ல சொல்லுங்களேன். நீங்க போங்க, நீங்க செத்தா எங்க பாஸ்டர் அடக்குவாங்க? கல்லறை தோட்டம் இல்லையே, நீ செத்துப்பார் அடக்கி காட்டி தரேன். கையை விரித்து அல்லி சொல்லு. செத்தவனை செத்தவர்கள் அடக்கம் பண்ணுவார்கள். செத்தவனை குறித்து நீ பயப்படாத. நீ செத்தா சந்தோஷப்படு. நான் கண்ணை மூடும் போது என் ஆத்துமா என் ஆண்டவரோடு. கை தட்டிராத. கை தட்டலைன்னா பயம் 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 பயம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியை கையை தட்ட.